திராவிட முன்னேற்றக் கழக அரசு கடன் வாங்குவது குறித்து நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
மாநில அரசு மிகப்பெரிய அளவில் கடன் வாங்குறாங்க. அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்பதுதான் உங்களுடைய கேள்வி. மாநில அரசு கடன் வாங்குவது தவறில்லை. ஆனால் அகில இந்திய ரீதியில் மற்ற மாநிலத்தை விட மிகப்பெரிய அளவில் நம்பர் ஒன் நிலையில் வந்திருக்கின்ற ஒரு அவலம். அந்த கடன் வாங்கியது மக்களுடைய வளர்ச்சி பணிக்கும், கட்டமைப்பு பணிக்கும், தொழிற்சாலைகள் அமைப்பதற்கும் பயன்படுத்தினால் அது சிறப்பு. மாறாக ஒரு அதிர்ச்சி தகவல் ஏதோ ஒரு தொலைக்காட்சியில் நேற்று ஒரு தனியார் தொலைக்காட்சியில பார்த்தேன். ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி அதுல பதினைந்தாயிரம் கோடி வட்டி கட்டிட்டு மீதி முப்பத்தஞ்சாயிரம் கோடி நிர்வாகத்துக்கு பயன்படுத்துறதா ஒரு அதிர்ச்சி தகும் தகவல். உலகத்துல கடன் யார் வேணாலும் வாங்கலாம். அது குடும்பத்தில் இருந்தாலும் சரி, நிறுவனமா இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி. ஆனால் வாங்கப்படுகின்ற கடன் எதிர்கால வளர்ச்சியை நோக்கி இருக்க வேண்டுமே தவிர வாங்கிய கடனுக்காக கட்டும் வட்டிக்கு கடன் வாங்கி வட்டி கட்டுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது, மன்னிக்க முடியாதது. இதை அரசாங்கம் உணர்ந்து தன்னுடைய நிர்வாகத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.